பரணி நட்சத்திரத்தின் சிறப்பான வாழ்க்கை தொகுப்பை வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். பரணி நட்சத்திரம் வந்து நட்சத்திர வரிசையில் ரெண்டாவது நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தாலே ஒரு குலத்திற்கு ஒரு பெருமை. பரணியில் பிறந்தவர்கள் தரணி ஆழ்வார்கள் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து உலகத்தை ஆள்றாங்களோ இல்லையோ குடும்பத்தை ஆளுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப சிறப்பாக இவங்க பிறக்கிற நேரம், அதுவும் சுக்கிரன்லாம் சிறப்பாக, ஏன்னா ஆரம்ப தசையே சுக்கிர தசையா, அதனால் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் குடும்பத்தில் எல்லாமே வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். பான் வித் சில்வர் ஸ்பூன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் என்பதனால எந்த வகையிலையாவது இவர்கள் தேவை வந்து பூர்த்தி ஆகிடும். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான நட்சத்திரம் பரணி நட்சத்திரம்னு சொல்லலாம். இந்த பரணி என்ன பண்ணோம் வாழ்நாளில் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப வந்து ஒரு ஆளுமை திறன் கொண்டவர்கள். ஏன்னா இவங்களுக்கு வந்து பிடிவாதம் பிடிச்சாங்கன்னா ஒரு விஷயத்தில் வந்து ஸ்டபனாக இருப்பாங்க. ஒரு காரியம் வந்து யுனிக்காகவும் இருக்கணும், பர்ஃபெக்டாகவும் இருக்கணும்னு எதிர்பார்க்கவும் செய்வாங்க. இவங்களும் அந்த மாதிரி நடந்துக்குவாங்க. அனைவரிடத்திலும் அன்பாக இருக்கக்கூடியவர்கள். குடும்பத்து மேலே சொல்லவே வேணாம், ஓவர் அஃபெக்ஷன் இருக்கக்கூடியவங்க. அம்மா அப்பா கிட்ட, இன்னும் அம்மா கிட்ட ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. அம்மா சொல் பேச்சு வந்து அப்படியே தட்ட மாட்டாங்க. ஏன்னா இவங்க சந்திரனுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரம் இது. இது என்னன்ட்டு நம்ம பின்னாடி கொஞ்சம் பார்க்கலாம். இந்த பரணி நட்சத்திரத்திற்கு உரிய நட்சத்திர அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இந்த ராசி அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். இந்த பரணி நட்சத்திரத்துக்கு உரிய வடிவம்னா முக்கோணம், யோனி. அதனால தான் இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து தங்களுடைய பிறப்புறுப்பை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்றது. இதனுடைய அதிதேவதை யாருன்னு கேட்டிங்கன்னா யமன். இதனுடைய தேவதை துர்கை, நம்ம வெற்றிக்கட பிறந்த துர்கை. இந்த துர்கை தான் இவங்க வாழ்நாளில் வந்து இவங்களை சிறப்பாக கொண்டு வர போகிறா. இதை எப்படின்னு அதையும் பார்ப்போம். இந்த பரணி நட்சத்திரத்தின் மிருகம் என்னன்னு கேட்டிங்கன்னா யானை. அதாவது கம்பீரமான யானை, சாதாரண யானை கிடையாது. அந்த தும்பிக்கையை வந்து தூக்கி அப்படியே நிற்கும் அந்த யானை. பார்த்தீங்கன்னா படத்தை ரொம்ப அழகாக தெரியும். அந்த யானையின் தோற்றமே ரொம்ப கம்பீரம். அதனால தான் இவங்க வந்து யானை எப்படி ஒரு பெரிய உருவம் இல்லையா, இவங்களை பற்றி யார் என்ன காசு பேசினாலும் இவங்க சட்டையே பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க வேலையை போ பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்க கிட்ட வந்தால் தான் யார் பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க. இவங்க பிரச்சனைக்கு யாருன்னா வந்துட்டாங்கன்னா துவம்சம் செஞ்சுருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆள். இந்த பரணி நட்சத்திரத்துடைய பட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா காக்கா. இந்த காக்காக்கு இவங்களுக்கு முடிஞ்ச அது என்ன சாப்பிடுதோ அதை கொடுத்துடணும். கொடுக்கும்போது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த பரணி நட்சத்திரத்திற்கு உரிய மரம் என்ன கேட்டிங்கன்னா நெல்லி மரம், அதாவது பெரிய நெல்லி. இந்த நெல்லி மரத்தை வந்து வளர்க்கலாம். ஏன்னா அந்த நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அதை நெல்லி மரத்தை வச்சு நம்மளால் வளர்க்க முடியலன்னா கூட ஆலயத்தில் இருக்கிற அந்த நெல்லி மரத்தை வழிபட்டு வரும்போது நம்ம வாழ்நாளில் சிறப்பான பலனை அடையலாம். இந்த பரணி நட்சத்திரம் வந்து என்னென்னா எந்த நிலையிலையும் என்னால் முடியும் அப்படின்னு தனியாக நின்று சாதிக்கக்கூடிய நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் இவங்க பெண் குழந்தைகளாக இருக்கிற பட்சத்தில் அந்த குடும்பம் வந்து ரொம்ப சிறப்பாக, அதாவது மகாலட்சுமியை பிறந்துட்டான்னு சொல்லுவாங்க. ஆண் குழந்தையாக இருக்கும்போது சில அப்ஸ் அண்ட் டவுன்ஸை கடந்து இவங்க வரணும். அது மட்டும் இல்லை, வேகம் விவேகம் இருக்கும், கோபமும் ஜாஸ்தி. இவங்களுக்கு வந்து உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து அதிகப்படியாக வரும். இதெல்லாம் குறைக்கிறதுக்கு இவங்க வெளியிலான ஒரு வெள்ளி அருணாக்கொடி இல்லை ஒரு டாலராக ஒரு செ கழுத்தில் வந்து செயினாக போட்டுக்கிறது ரொம்ப விசேஷம். அதே போல் இவங்க வந்து எந்த விஷயத்துலையும் வந்து உறுதியாக இருப்பாங்க. நான் அந்த விஷயத்தை செய்தே முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தற்பெருமையும் ஒரு சில நேரத்தில் இருக்கும். என்னால் தான் இந்த விஷயம் நடந்துச்சு, இல்லை மற்றவங்களாம் வந்து நான் அவங்கள வந்து த நல்லா வந்து பெருமையாக பேசணும்னு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ரொம்ப வந்து இரக்க குணம் கொண்டவங்க. அடுத்தவங்களுக்கு எதான பிரச்சனைனா என்னன்னு போய் கேட்டு அதை விசாரித்து அவங்களுக்கு ரொம்ப கவுன்சிலிங் பண்ணுவாங்க. இந்த பரணி நட்சத்திரம் இருக்கவங்களே எல்லா பிரச்சனைகளும் அவங்க பிரச்சனையாக போட்டுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பரணி நட்சத்திரம் வந்து ப்ராப்பராக நடக்கணும்னு நினைப்பாங்க. எல்லாமே டைமுக்கு நடக்கணும். ஏற்கனவே இவங்க வந்து லக்ஸுரியாக வாழணும்னு நினைப்பாங்க. எல்லாம் ப்ராப்பராக நடக்கணும். ப்ராப்பராக நடக்காத பட்சத்தில் அந்த இடத்துல கோபம் வந்துடும். இப்பேற்பட்ட பரணி நட்சத்திரத்துடைய வாழ்நாள் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த பரணி நட்சத்திரத்திற்கு ஆரம்ப தசையே வந்து நமக்கு சுக்கிர தசை. இந்த சுக்கிர தசை வந்து குட்டி சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு சுக்கிரன் சிறப்பாக இருக்கும் பொழுது, அதாவது ஒரு கேந்திர திரிகோணத்தில் இருக்கும் பொழுது ரொம்ப நல்லா இருக்கும். அவருடைய தந்தையாரும் இவங்க சுகமாக வாழணுன்றதுக்காக தந்தையவே ரொம்ப சிறப்பாக ஒரு செல்வந்தராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் சொல்லலாம். இந்த இருபது வருட சுக்கிர தசை எப்படி இருக்கும் இவங்களுக்கு? பள்ளி ப பருவம், அதே போல் வாலிப பருவம் நல்லா கரெக்டாக இந்த பருவத்தில் வந்து படிச்சிடணும். இந்த சுக்கிரன் சிறப்பாக இல்லைன்னா கொஞ்சம் வந்து நம்ம கூடுதல் கவனமாக எடுத்துக்கணும். ஏன்னா இவங்க ரொம்ப வந்து டிப்ரெஸ் ஆகிடுவாங்க. எந்த ஒரு சின்ன தோல்வியையும் இவங்களுக்கு தாங்கிக்க முடியாது. ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆட்பட்டுருவாங்க. அதனால் ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் வச்சுக்கணும். ஒரு யோகா, ஒரு உடற்பயிற்சி. அதே போல் சுக்கிரன் வீடுன்றதுனால கலைகள்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். பாட்டு, டான்ஸு, அதே போல் ஓவியம் வரைகிறது, ஒரு சினிமா துறையில் வந்து செயல்படுறது, அந்த கதாசிரியர், பாடலாசிரியர் அப்படின்ட்டு இருக்கிற மாதிரி ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இவங்களுக்கு. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு மருத்துவராக இருந்தால் ரொம்ப கைராசியான டாக்டர்னுவாங்க. மருத்துவராக இருந்தால் இவங்க வந்து அறுவை சிகிச்சை நிபுணராக இருப்பாங்க. அதே போல் இந்த கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், அதே போல் ஆசிரியர், அது மற்றவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குற தொழில், மற்றவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுற தொழில், கவுன்சில கவுன்சிலிங் கொடுக்குறது, சைக்காலஜி ரொம்ப நல்லா இவங்களுக்கு வரும். அதெல்லாம் படித்து மற்றவங்க சர்வீஸ் செய்கிற மாதிரில ஒரு ஜோதிடமே கூட அந்த மாதிரி பார்க்கலாம். இந்த சுக்கிர தசையை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரன் வந்து ஒரு தோஷம் இல்லாமல், அதாவது ராகுவோட சேராமல், ஒரு நீசம் இல்லாமல், ஒரு ஆறு எட்டு பன்னெண்டு ஒரு அஸ்தங்கம் இந்த மாதிரிலாம் இல்லாமல் சிறப்பாக இருக்கும்போது இந்த சுக்கிரன் வந்து இவங்களுக்கு நல்லா படிப்பை கொடுத்துரும். ஏற்கனவே மருத்துவம்னு சொல்லிட்டு இல்லையா, ஒரு மெரிட்லேயே சீட்டு கிடச்சி இவங்க போயிடுவாங்க. டாக்டர்னு சொல்லிட்டு அதுவும் அறுவை சிகிச்சை கைராசி டாக்டர்னு பேர் எடுத்துருவாங்க. ரொம்ப ஒரு நல்ல பொசிஷனில் வர்றது செய்கிறது அந்த சுக்கிர தசையில் இருக்கும். சுக்கிர தசையில் லவ்வில் போய் மட்டும் மாட்டிக்கக்கூடாது. ஏன்னா எளிதில் வந்து காதல் வயப்படக்கூடியவர்கள் ரொம்ப இருக்கு. அந்த லவ்வெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா அவங்களால தாங்கவே முடியாது. அதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து பெற்றோர்கள் வந்து இவங்க ஒரு பரணி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா நிறைய தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய கதைகளை சொல்லி அவங்களுக்கு வளர்க்கணும். அதே மாதிரி இவங்களை வந்து நவகிரக கோயிலான சுக்கிரனுடைய ஸ்தலத்துக்கு கூட்டு போனோம். அங்கே இருக்கிற கஞ்சனூர் சுக்கிரனை வழிபடுவதோடு மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க பெ சிவபெருமானையும் இப்போ விநாயகரையும் வழிபடணும். இந்த மாதிரி வழிபட்டு கொண்டே வரும்பொழுது இவங்களுக்கு இந்த சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் வராது. சுக்கிர தசையிலே இவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு சிறப்பான அடித்தளத்தை வந்து அமைத்து கொள்வார்கள். இவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு சூரிய தசை வரும். அதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு சந்திரனுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரம்னு சொல்லியிருக்கிறேன். இந்த சந்திரனுடைய தோஷம்னா போன பிறகு நம்ம தாயாரை ஒரு சரியாக கவனிக்கலனாலோ, ஒரு தாயினுடைய மனதை நோகடிச்சதுனாலோ, இல்லை அந்த வயதில் இருக்கிறவங்கக்கிட்ட நம்ம ஏதாவது வந்து அவங்களுக்கு ஒரு தேவையில்லாத செயல்களை செய்ததுனாலோ, இல்லை அடுத்தவர் மனசை கஷ்டப்படுத்தினால்தான் இந்த காலகட்டம் நம்ம இந்த மாதிரியான நட்சத்திரத்தில் பிறக்கிறோம். அதனால் இவங்க வந்து இந்த காலகட்டம் தாய் சொல்லை வந்து தட்டாமல் கேட்பாங்க. தாய் மேலே அதிக பண்பு அன்பு இருக்கும். அதே போல் எல்லாத்தையும் கேட்கக்கூடாது, கண்மூடித்தனமாக எதை கேட்கணுமோ அதை கேட்கணும், தேவையில்லாத விஷயங்களை கேட்கக்கூடாது. அந்த நேரத்தில் இவங்களுக்கு பிரச்சனையும் ஏற்பட்டுடும். அதனால் தாயாரை அன்புடன் கவனித்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. இவங்க வந்து இந்த கேட்ரிங் தொழில் வந்து செய்யலாம். அதே போல் வந்து இந்த உணவு சம்மந்தப்பட்டது, இந்த நீர் சம்மந்தப்பட்டதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதே போல் இவங்க வந்து முதலீடு அதிகம் செய்யக்கூடாது, முதலீடு அதிகம் செய்யக்கூடாது. அதே போல் காதல் விஷயங்களில் வந்து இவங்களுக்கு ஏமாற்றம் வரும். காதலெல்லாம் ரொம்ப போய் மாட்டிக்கக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதே போல் உழைப்பை மட்டும்தான் போடணும், முதலீடு ரொம்ப செய்யக்கூடாது. ஷேர் மார்க்கெட்லேயும் அவ்வளோவா வந்து இவங்க ஈடுபடக்கூடாது. அதே போல் இவங்களுக்கு வந்து இந்த சந்திரன் தோஷம் பட்ட நட்சத்திரம் இருக்கனால இவங்க வீட்டில் மனதளவில் பாதிக்கப்பட்டவங்க, இந்த ஹிஸ்டீரியா பேஷண்ட்டு, அதே போல் அது மென்டல் டிப்ரெஷன் இருக்கிறவங்க, மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பாங்க. ஜாதகரே அந்த மாதிரி ஆட்பட்டுடுவார் பின்னாடி வரக்கூடிய சந்திர திசையிலலாம். அதனால் யாருக்குமே இந்த ஜென்மத்தில் நம்ம மனதளவில் மற்றவருக்கு எந்த விதமான தீங்கும் நம்ம நினைக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது சிறப்பாக இருக்கும். பெற்றவங்க கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும். ஏற்கனவே நான் மாத பதிவுகள்லேயே சொல்லுவேன், தாய் தந்தையரை வணங்குங்க வணங்குங்க நான் சொல்லி கொண்டு இருக்கிறதே அதுக்கு தான். அம்மா கிட்ட நிறைய ஆசீர்வாதம் வாங்கணும். அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே வந்து இவங்க கடந்து வந்துடலாம் எல்லா பிரச்சனைகள்லேருந்து. இவங்களுக்கு கையில் எல்லாம் வந்து அடிப்படும், கை கால்களில் அடிப்படும், ஏதாவது ஒரு தழும்பு ஏற்படும், கத்தியில் ஏதாவது வெட்டிக்குவாங்க. அதே போல் சுடு பொருள்களில் வந்து கவனமாக இருக்கணும். ஒரு சுடுதண்ணி பாலை தீய விட்டுறது, பாலை கொட்டிடுறது, அது கொதிக்க கொதிக்க. அதே போல் வந்து இவங்களுக்கு தொடையில் அடிப்படாமல் பார்த்துக்கணும். இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாருன்னா துரியோதனன். துரியோதனனும் யமதர்ம ராஜாவும் பிறந்திருக்கிறாங்க. இந்த துரியோதனன் வந்து காந்தாரி கண்ணை கட்டிட்டு அவரை கூட்டிகிட்டு வந்து காட்டுங்கன்னும் போது இவர் வந்து தன்னுடைய இது மட்டும் ஒரு மறைத்து கொண்டு, தன்னுடைய பிறப்புறுப்பை மறைத்து கொண்டு அந்த மாதிரி பார்க்கறதுனால இவர் தொடைப்பகுதி வந்து வீக்கு. அதனால் வந்து நம்மளுக்கு இந்த barani natchathiram வந்து என்ன பண்ணணும், தொடையில் அடிபடாமல் பார்த்துக்கணும். அந்த இடத்துல வந்து ஒரு அறுவை சிகிச்சையோ அந்த மாதிரி ஏற்படாமல் பார்த்துக்கும் போது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. இவங்க குணம் என்னென்னா ராஜச குணம். அப்போ என்ன பண்ணுவாங்க, நாலு பேரை வந்து நல்லா நிர்வகிக்கிற தன்மையும் உண்டு. எந்த ஒரு செயலையும் வந்து சிறப்பாக தனியாளாக ராஜா எப்படி பரிபாலனை பண்ணுவாரோ அந்த மாதிரி தனியாக நின்று செய்யக்கூடிய இதுவும் இருக்குது. அதே மாதிரி பஞ்சபூதத்தில் மண் தத்துவம் ரொம்ப பிடிவாத குணமும் இவங்கக்கிட்ட இருக்கும். இதெல்லாம் கோபமும் இருக்கும். பிடிவாதத்துக்கு ஏற்ற மாதிரி இவங்கக்கிட்ட வந்து கோபமும் காணப்படும். அதனால் இவங்க இந்த காலகட்டம் அதுவும் வந்து இந்த சுக்கிரதசை சிறப்பாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து ரங்கநாத பெருமாளை வழிபடலாம். நம்ம ரங்கநாதர் பெருமாள் தாயார் சமேதரோடு இருக்கிற ரங்கநாத பெருமாள் பள்ளி கொண்ட பெருமாள்லாம் வழங்கும்பொழுது இந்த சுக்கிர தசை அவங்க அப்பா அம்மாவுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும், இவங்களுக்கு சிறப்பு இல்லாமல் இருந்துன்னும் போது அந்த தாக்கங்கள்ல இருந்தும் இவங்க விடுபட்டு வந்துடலாம். அதனால் இறை வழிபாட்டின் மூலம் இந்த சுக்கிர தசாவையும் கடந்து வந்துடலாம். அடுத்து வரக்கூடிய சூரிய தசா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு நல்ல லைஃப்பில் ஒரு பொசிஷனு, ஒரு அரசாங்க வேலை, தந்தைக்கே வந்து ஒரு தொழில் வந்து சிறப்பாக இருக்கிறது, தந்தையும் வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருக்குது, இவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அதெல்லாம் வந்து கிடைக்கிறது, ஒரு நல்ல ஒரு அரசாங்க தொழில், ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி அதில் இவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, இதெல்லாமே சூரியன் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் இவங்களுக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. சூரிய தசா எப்போ வரும் உங்களுக்கு கேட்டிங்கன்னா இருபது டு இருபத்தி ஆறு வயசில் வந்துடும் சூரிய தசா உங்களுக்கு. அதுக்கப்புறம் வரக்கூடியது சந்திர தசை. இந்த சந்திர தசையில தான் இவங்க ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். ஏற்கனவே சந்திரன் வந்து மனோகாரகன். சந்திரன் சிறப்பாக இல்லாத பட்சத்தில் ஒரு கேதுவோடவோ ராகுவோடவோ இருக்கும்போது ரொம்ப டிப்ரெஸ்க்கு உள்ளாயிடுவாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து இருபத்தி ஆறு டு பத்து வருஷம் சந்திர தசை, முப்பத்தாறு வயது வரைக்கும் சந்திர தசை வரும். இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு நல்ல திருமண வாழ்க்கையை அமைத்துக்கணும். நல்ல திருமண வாழ்க்கை மட்டும் சிறப்பாக இவங்களுக்கு அமைஞ்சிருச்சுன்னா இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதே போல் நல்ல குழந்தை பாக்கியமும் இவர்களுக்கு உண்டு. சந்திரன் சிறப்பாக இல்லாத நேரத்தில் மட்டும் இவங்க கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். சந்திரன் சிறப்பாக அமைஞ்சிருச்சுன்னா இவங்க வெளி நாட்டுக்கு போகிறது, அதில் வந்து தொழிலை சம்பாதிக்கிறது, அந்த இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாகவே ரொம்ப சிறப்பாகவே அமைந்துடும். மேலும் இவங்களுக்கு வந்து சூரிய தசையில் வந்து நல்லா நம்ம சாதிக்கணும், வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வரணுன்ற எண்ணம், உறுதி எல்லாமே அதிகமாகவே இருக்கும். அந்த காலகட்டம் வந்து இவங்களுக்கு ஒரு டீப் நாலேஜும் வந்துடும். சந்திர தசையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உணவு தொழிலெலாம் செஞ்சிங்கன்னா அந்த உணவு தொழிலில் வந்து ரொம்ப நேர்மையாக இருக்கணும். வீட்டு சாப்பாடு மாதிரியே செய்து கொடுக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சமூகத்தோடு மக்களோடு மக்களாக இணைந்து செய்யக்கூடிய ஒரு மருத்துவ தொழில், ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு உணவில் ஒரு கேட்ரிங் ஆர்டர் எடுத்து செய்கிறது, ஹோட்டல் வச்சு நடத்தக்கூடாது, கேட்ரிங் ஆர்டர் எடுத்து செய்கிறது, ஒரு அரிசி மண்டி வைக்கிறது, அரிசி தயாரிக்காமல் அரிசி மண்டி வைக்கிறது, ஏன்னா உழைப்பை மட்டும்தான் இங்கே போடணும். அதே போல் பியூட்டிஷியனாக இருக்கிறது, ஒரு டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் நடத்துறது, இதெல்லாம் பண்ணும்பொழுது கவுன் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அடுத்தவங்க பிரச்சனையை வந்து கேட்டு நம்ம கவுன்சிலிங், அதுக்கு தான் ஒரு சைக்காலஜி படிக்கிறது ரொம்ப சிறப்புன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். கவுன்சிலிங் கொடுக்கும்பொழுது நம்ம அதுக்கான ஒரு டாக்டராக இருக்கிறது கூட ரொம்ப சிறப்பாகவே எங்களுக்கு வேலை செய்யும். சமூகத்தோடு நம்ம டெய்லியும் வந்து அவங்கள பார்த்து அவங்களுக்கு ஒரு சர்வீஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸ் மாதிரி நம்ம வச்சு கொள்ளும்பொழுது இந்த சந்திரதசாவும் நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த சந்திரனுடைய தோஷத்தை வந்து நீக்குவதற்கு இது ஒரு பரிகாரமாகவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரப்போகிறது செவ்வாய் தசை. செவ்வாய் தசை வந்து முப்பத்தாறு டு நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் வரும். செவ்வாய் தசை வந்து ஏழு வருடம். இந்த இடத்துல நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து பத்துலாம் ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிரும். இன்னும் வந்து செ செவ்வாய் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் ஒரு தோப்பு துறவு இதெல்லாம் வாங்குறது, ஒரு வண்டி வாகன சேர்க்கை, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஒரு நீங்கள் செய்கிற வேலையிலேயே ஒரு அதிகார பதவி, ஒரு ஆளுமை, ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கௌரவம் கிடைக்கிறதுலாம் இருக்கும். இதே வந்து செவ்வாய் சிறப்பாக இல்லைன்னா ஒரு பங்காளி சண்டை, ஒரு சகோதரர்களோட ஒரு மனக்கசப்பு, ஒரு ஒரு வி விபத்து நடக்கிறது, இதெல்லாமும் இங்கே நடக்கும். செவ்வாய் சிறப்பாக இருந்துருச்சுன்னா நல்லா சொத்து பத்து சேர்க்கை, அதாவது செவ்வாய் தசையெல்லாம் ஒரு சொத்து சேர்ந்துட்டு சேர்த்துட்டோன்னா நம்ம வாழ்நாள் முழுக்க நம்ம வம்சாவளியே வந்து அந்த சொத்தை வந்து உபயோகம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால் செவ்வாய் தசை வந்து பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே அமையும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அடுத்து வரக்கூடியது வந்து ராகு தசா வரும். இப்போ இவங்க வந்து பரணி நட்சத்திரத்தில் நாலு பாதம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ இவங்க வந்து முதல் பாதத்தில் இருக்கும்பொழுது நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம வயதோட்டம் வரும். இதே இவங்க வந்து ஒரு கடைசி பாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா ஐந்து வயது வயதுலேயே வந்து இந்த தசா வந்து முடிஞ்சிடும். அப்போ இருபத்தெட்டு வயசுக்குள்ளேயே சூரியன், சந்திரன், செவ்வாய் தசை எல்லாம் முடிஞ்சிடும். அப்போ உங்களுக்கு ராகு தசா வந்து ஆரம்பிச்சு. இந்த ராகு என்ன பண்ண போது எங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ராகு சிறப்பான இடங்களில் அமர்ந்து மூணு ஆறு பதினொன்று என்ற இடங்களில் அமர்ந்து சுபர் பார்வை பெற்று இருக்கும்பொழுது எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு ஹைக்கு பார்ப்பாங்க, ஒரு உயர்வு. ஏன்னா ராகு தான் வந்து ராகுவை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லுவோம். இந்த ராகு முற்பகுதியில் அதிகப்படியான நன்மைகளை செய்யும், பிற்பகுதியில் வந்து கொஞ்சம் நிதானமாக கையெடை பிடிக்கணும். ஒரு சிலருக்கு வந்து நல்லா லைஃப்பில் செட்டில் ஆகிடுவாங்க. ஏன்னா ராகு தசை வந்து நாற்பத்தி மூணு வயதிலிருந்து அறுபத்தி ஓரு வயது வரைக்கும் வரும். ஏன்னா பதினெட்டு வருடம் ராகு தசை காலகட்டம் தான் நம்ம பிள்ளைகளுக்கு வந்து திருமணம் செய்யணும், அவங்க வாழ்க்கையில் செட்டில் ஆகணும், நம்மளும் வந்து நம்ம பிற்கால வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் சேர்த்து வைக்கணும் அப்படிலாம் நம்ம நினைத்து கொண்டிருப்போம். இந்த காலகட்டம் நம்ம சிறப்பாக இருக்கும்போது, அதாவது ராகு சிறப்பாக இருக்கும்பொழுது நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய ஒரு ஹை பொசிஷனுக்கு வந்துடுவோம். இதே சிறப்பு இல்லைன்னா கொஞ்சம் உடல் நலன்லாம் கவனம் எடுத்துக்கணும். ஒரு விபத்து, உறவுகளில் கை வச்சிரும், உறவுகள் சம்மந்தமான ஒரு ம மன கஷ்டம், ஒரு பிரச்சனையெல்லாம் இந்த ராகு தசா கொடுத்துரும். நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கு யாருக்காவது நம்ம வந்து ஒரு இழக்கிறது, நம்ம உறுப்பினர்களை ஒருத்தரை வந்து இழக்க நேரிடும். அப்படி இல்லை நம்மளுக்கே வந்து தசாபுதி சிறப்புலன்னா உடல்நிலை சுகம் இல்லாமல் போகிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ராகு தசாலாம் சிறப்பாக போகிறதுக்கு தான் நம்ம துர்கை வழிபாடை செய்யணும். இதெல்லாம் எப்படி செய்யணும் நம்ம பின்னாடி பார்ப்போம். இந்த இறை வழிபாடு வெற்றிக்கென பிறந்த துர்கையை வந்து நல்லா கைப்பிடிப்பதன் மூலம் இந்த ராகு தசையை வந்து நீங்கள் வந்து சிறப்பாக கடந்து வந்துடலாம். அது யோகம் கொடுப்பதாக இருந்தால் அதிகப்படியான யோகத்தை தருவதற்கும், அது நம்மளுக்கு ஏதாவது ஒரு மைனஸ் செய்ய போகுது அப்படின்னா அந்த காலகட்டங்களில் நம்ம கொஞ்சம் தைரியமாக கடந்து வருவதற்கும் இந்த துர்கை வந்து நம்மளுக்கு வழிகாட்டிடுவா. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தோரு வயதுலேருந்து உங்களுக்கு குருதசை ஆரம்பிச்சிடும். அறுபத்தொன்று டு அது பதினாறு வருடம் எழுபத்தி ஏழு வயது வரைக்கும் குருதசா வந்துடும். இந்த குருதசா என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குருதசா வந்து நல்லா ஆன்மீக நாட்டம் வந்தோம், நாலு பேருக்கு நல்லது தான தர்மம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த குருவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பகை கிரகம். ஒரு சிலருக்கு வந்து இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொடுத்துரும். அதனால் உடல் நலத்தில் இந்த குருதசால கவனம் இருக்கணும். ஒரு சிலருக்கு குழந்தைகளுடைய லைஃபே செட்டில் ஆகிடும், அவங்க வாழ்க்கை தரம் இல்லை உங்கள் வாழ்க்கை, ஏன்னா இவர் பாக்கியாதிபதியும் கூட. அதனால் வாழ்க்கையில் வந்து சிறந்த பாக்கியங்களை கொடுத்து உங்களை நல்லா வாழவும் வைப்பார். குழந்தைகளுடைய எதிர்காலமும் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு ஒன்று ஒன்றும் பார்த்து செய்து உங்கள் பேரன் பேத்திங்கெல்லாம் பார்த்து மகிழ்வுறும் காலகட்டமாக இந்த குருதசா வந்து உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிரும். இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு இந்த ஆறு கிரகங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் பெரும்பாலும் வந்து ரொம்ப ஏற்ற இறக்கங்களை கா காண மாட்டீங்க, ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவே போயிடும். இதை ஒரு தசை ரெண்டு தசை வந்து கொஞ்சம் மைனஸ் ஆகி அவங்க வந்து ஒரு சாதகம் இல்லாமல் நிலையில் உட்காரும்பொழுது கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் கடந்து வரணும். இன்னும் ராகு தசால நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாகவே எடுத்துக்கணும். ஏன்னா அந்த காலகட்டம் இறை வழிபாட்டு செய்யணும். ஏன்னா டிப்ரெஷனுக்குள்ளே போய் மாட்டிக்கக்கூடிய, ஏன்னா யாரை நம்புறதுனே, அதாவது நம்ப வேண்டியவங்கள நம்ப மாட்டீங்க, நம்பாதவங்கள நம்பி கொண்டு இருப்பீங்க. அதான் உங்ககிட்ட இருக்க பெரிய மைனஸே. ஏன்னா சந்திரன் என்ன பண்ணோன்னா ரொம்ப ம மனநிலை எளிதில் யாரையும் சீக்கிரம் நம்பாது. ஒரு சில காலகட்டங்களை உங்களுக்கு நல்லதே ஒருத்தவங்க நினைத்து கொண்டிருப்பாங்க, அவங்கள நம்பாமல் தேவையில்லாத ஆட்களை நம்பி உங்கள் அது வந்து தெரியறதுக்குள்ளேயே உங்களுக்கு பாதி காலகட்டம் போயிடும். அதனால் இந்த காலகட்டம் தாய் தந்தையரை வந்து வணங்கணும். முதல் தாயை வந்து மனம் கோணாமல் வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. தாய் வயதில் இருப்பவங்களெல்லாம் அவங்கெல்லாம் எதனா ஒன்று கூட குறைய சொல்லிட்டா கூட நீங்கள் விட்டு கொடுத்து செல்லணும். இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து பெரும்பாலும் உங்களுக்கு ஒத்த தலைவலி, ஒரு தைராய்டு பிரச்சனை, அதே போல் உங்களுக்கு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் ஏற்கனவே வரேன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு அதையும் சொல்லியிருக்கேன். அந்த வெள்ளி சம்மந்தமான ஒரு அருணா கொடி, டாலர் செயின் போட்டுக்கிறது. அதே போல் உங்களுக்கு ரங்கநாதர் பள்ளிக்கொண்ட என்ன பள்ளிக்கொண்ட பெருமாள் மாதிரி படுத்துட்டியா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ சுகமாக இருக்கிறதுக்கு தான் அந்த பெருமாளை சொல்கிறது. ஆனால் அந்த பெருமாள் வழிபாடு, துர்க்கை மலை மேல் இருக்கும் தெய்வங்களை இன்னும் பௌர்ணமி அமாவாசையெல்லாம் வழிபடுறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. இருபத்தி எட்டு எலுமிச்சம்பழம் துர்கைக்கு மாலையாக கட்டி போடுங்க, இல்லை அம்பாளுக்கு போடுங்க. போட்டு வழிபடும் பொழுது இந்த சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகிடும், உங்களுக்கு சிறப்பான பலன்களை அட நடக்கும். வெற்றிக்கென பிறந்த துர்கை தான் உங்களுடைய அதிதேவதை. அந்த அம்மாவை செவ்வாய் வெள்ளி ராகுகால நேரங்களில் கடைசி இருபத்தி நாலு நிமிடங்களில் நீங்கள் வழிபடும் பொழுது, அதாவது மௌனமாகவே இருந்து அவளுடைய காயத்ரியை சொல்லி வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து அனைத்து விதமான சிறப்பான பலன்களை பார்க்கலாம். ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மம் அன்னதானம்லாம் செய்யுங்க. மற்றபடி நீங்கள் ஒரு ரெகுலராக ஒரு ஆக்டிவிட்டி வச்சுக்கோங்க. ஒரு யோகா பண்ணுறதோ ஒரு உடற்பயிற்சி செய்கிறதோ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா டிப்ரெஷனுக்குள்ளே போய் மாட்டிக்காமல் நீங்கள் உங்களை வந்து தெளிவாக வைத்துக்கொள்வது. ஏன்னா உறவில் எதனா விரிசல் ஏற்பட்டால் உங்களால் தாங்கவே முடியாது. ஏன்னா அதீத அன்பு கொண்டவர்கள் நீங்கள். உறவில் மட்டும் உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனைனா கூட அதை உங்களால் பொறுத்து கொள்ள முடியாது. அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு வரக்கூடிய தசாபுதிகள்லாம் வந்து உங்களுக்கு அந்த கிரகங்களும் சிறப்பாக அமர்ந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும்பொழுது அனைத்துமே தெரிபலன்களாகவே இருக்கும். இந்த காலகட்டம் நீங்கள் உங்களை மாதம் ஒரு தடவை நீங்கள் அன்னதானத்துக்கு அரிசி வாங்கி கொடுக்கலாம். அந்த பௌர்ணமியில் வந்து அன்னதானம் நிறைய பேருக்கு உங்கள் உங்களால் போடலாம். நிறைய பேருக்கு என்னன்ட்டு வாலண்டியராக போய் கேட்டு நீங்கள் உதவி செய்யலாம். அந்த மாதிரி கவுன்சிலிங் நிறைய பேருக்கு செய்யும்பொழுது இதுவே வந்து உங்களுக்கு பரிகாரமாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலே. அதே போல் இந்த ஸ்கூலில் ஆயாவாக வேலை பார்ப்பாங்க, அந்த மாதிரி பார்க்குறது, கே கேட்ரிங் சர்வீஸ் எடுத்து நடத்துறது, கவுன்சிலிங் கொடுக்குறது, ஜோதிடர், மற்றவங்களுக்கு என்னென்ன உங்களால் வந்து ஒரு உதவி பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஒரு ஆறுதலாக, அதான் சொல்லிட்டேன், சைக்காலஜி படிச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். மருத்துவரில் கைராசி மருத்துவர்னு சொல்லிட்டேன். அதனால் உங்களுக்கு வ நடக்கக்கூடிய தசாபுத்திகளில் இந்த கிரக அமைப்புகளும் சிறப்பான லக்னங்களில் பிறக்கும்பொழுது அனைத்தும் தெரிபலன்களாகவே இருக்கும்.
பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து எமோஷ்னலை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். சென்டிமெண்ட் பர்சனும் கூட. இவங்க வந்து மற்றவர் தவற்றை வந்து சுட்டி காட்டக்கூடியவர்கள். கம்யூனிகேட்டில் வந்து கூடுதல் கவனம் தேவை. இவங்க வந்து செவ்வாய் தான் இதனுடைய ராசி அதிபதி. இந்த செவ்வாயின் வேகத்தை வந்து சந்தோஷம், காதல், சொகுசு, சௌகரியம், லக்ஸுரி இதெல்லாம் அடைவதற்காக இதை வந்து வேகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள். இவங்க வந்து சளி தொந்தரவு, வீசிங், அதே போல் நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய், கால் மூட்டுக்களை நீர் கோக்கிறது, இந்த விஷயத்தங்கள்லாம் கவனம் தேவை அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா சந்திரனுடைய தோஷம் பெற்றதுனால. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து பால், தயிர், கரும்பு சாறு இதை வந்து அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். இவங்க அருந்தலாம். அதே போல் ஸ்வீட்டு இதோடு சேர்த்து தானமாக கொடுக்கலாம். இவங்க வந்து யானையுடைய உருவம் பொதித்த கீ செயின் வச்சுக்கிறது, அதை வச்சு கை செயின் போட்டுக்கிறது, யானை படத்தை வந்து பார்க்குறது, இல்லை அந்த பொம்மையை வாங்கி வச்சு பார்க்குறது, யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது. ஒரு நெருக்கடியாக ஒரு சூழ்நிலை போகுது அப்படின்னா கோயில் யானைக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கலாம். உடம்புக்கு ரொம்ப முடியல அப்படின்னாலும் அது பக்கத்தில் போய் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்துட்டு வரலாம். சுக்கிரன் காயத்ரி டெய்லியும் வந்து சொல்லலாம். ரொம்ப உடம்புக்கு முடியல, அவங்க சீக்கிரம் குணமாகணும் அப்படின்னா விஷ்ணு சாஸ்திரநாமம் வந்து இவங்க வந்து கேட்கலாம். அது இவங்க உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளையும் தீர்த்து இவங்களுக்கு நற்பலன் நடக்க உதவி புரியும். பரணி நட்சத்திரம் சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். எண்ணியல் எப்படி இதிலோட வந்து அழகாக பயணிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்ணியலில் சுக்கிரனுக்குரிய நம்பர் வந்து ஆறு. இதனுடைய நட்பு எண்கள்னு பார்த்தீங்கன்னா எட்டு, ஒன்பது. அப்போ ஆறு என்னும்போது அதனுடைய எண் பார்த்தீங்கன்னா ஆறு, பதினஞ்சு, இருபத்தி நாலு. எட்டு என்னும்போது எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு. ஒன்பதுன்னு என்னும்போது ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு. இந்த எண்ணில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு உறவாகவோ இல்லை நண்பர்களாகவோ இவங்க சோல்மேட்டாகவோ வருவாங்க. இந்த எண் வேற எப்படி இவங்களோட தொடர்பு கொள்ளும்னா, இவங்களுடைய பிறந்த தினம், கல்யாண date, engagement date, bank passbook number, வீட்டு கதவு எண், இவங்க செல்ஃபோன் நம்பரு, ஏதாவது ஒரு வகையில் அன்றாட நிகழ்வுகளில் இந்த நம்பர் வந்து பயணித்து கொண்டே வரும். இவங்க வாழ்க்கையில் வந்து இதை வந்து இவங்க பொருத்தி பார்த்தாங்கன்னா இது ரொம்ப அமேசிங்காக வேலை செய்யும். இந்த எண்கள் இவங்களுக்கு என்னவாக செயல்படுது, இது வந்து இவங்களுக்கு என்ன தர பாகியதப்பட்டிருக்கு என்பதை அறிந்து நம்மளுடைய உறவுகளுக்கும் நம்மளுடைய தொழிலுக்கு நம்மளுடைய பொருளாதாரத்திற்கு இந்த எண்களை வந்து சிறப்பாக வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் அந்த தசாபுத்திக்கு ஏற்றவாறு. ஏன்னா இந்த எண்களும் கிரகங்களும் வந்து ஒருவருடைய வாழ்க்கையில் வந்து பிறப்பிலிருந்து வாழ்நாள் முழுவதும் சிறப்பாக பயணிக்கும். இதை நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப அமேசிங்காக இருக்கும். உங்கள் குழந்தைகள் பிறந்த தினம், உங்கள் மனைவி பிறந்த தினம், இந்த ராசி லக்னமாக இந்த கிழமைகளில் கூட இருக்கும். இதை பார்க்கும்போது அந்த ஆச்சரியமாக இருக்கும், எப்படிடா இது இப்படிலாம் சம்மந்தப்படுது. நம்ம வாழ்நாளில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான முக்கியமான நிகழ்வுகள்லையும் ஈவெண்ட்லேயும், அது நல்லதாக இருந்தாலும் சரி, சாதகம் இல்லாததாக இருந்தாலும் சரி, அந்த தினம் அந்த தேதிகளில் வந்து சம்மந்தப்படுவது ரொம்ப அழகாக காணப்படும். அன்பர்கள் வந்து சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான செயல்பாட்டு முறைகளையும் ஆன்மீக பரிகாரங்கள் வழிபாட்டையும் மேற்கொண்டு வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஒவ்வொரு தசாபுத்தியிலையும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்பதை இந்த பதிவில் வந்து விளக்கமாக சொல்லியிருக்கிறோம். வயதோட்டத்தில் மாறுபாடு காணப்பட்டாலும், ஏன்னா நாலு பாதம் இருப்பதனால, மற்றபடி அந்த தசாபுத்தியில் நடைபெறக்கூடிய பலன்கள்லாம் ஒரே சீராகவே இருக்கும். இதில் கூறியிருக்கின்ற ஆன்மீக வழிபாடு, எளிய பரிகாரங்களை எல்லாம் பின்பற்றி நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.